அது பிறக்கும்போதே சில இருதய வியாதிகள் இருக்கும். அது பேர் கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீசஸ், பிறவிலேயே உள்ள இதய நோய்கள். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்கள் பிறந்த பிறகு அது ஆஸ்கல்டேட் பண்ணி பார்த்தா தெரியும். ஸ்டெதாஸ்கோப்பை வச்சு பார்த்தோன்னா அந்த சவுண்டு கண்டுபிடிக்க முடியும். அது பேர் மர்மர், கார்டியாக் மர்மர்னு சொல்லுவோம். ட்ரு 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 ட்ருன்னு சத்தம் கேட்கும். சாதாரணமாக அந்த சப்பு கேட்க லப்பு டப்பு லப்பு டப்பு இந்த மாதிரி தான் சத்தம் கேட்கும். இது ட்ரு ட்ருன்னு சத்தம் கேட்கும். அது ஏன்னா அந்த இடது பக்கத்தினுடைய அறைகளுக்கும் வலது பக்கத்தில் உள்ள அறைகளுக்கும் ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இடது பக்கம் வந்து வெளியில் பம்ப் பண்ணக்கூடிய அறை, அதனால் அது ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். வலது பக்கம் அது எங்கே போகும்? வலது பக்கத்தில் கலெக்ட் ஆகும், அடுத்தல நுரையீரலுக்கு போகும். அப்போ அது இதை விட ப்ரெஷர் குறையாக இருக்கும். ப்ரெஷர் கிரேடியன்ட் இருக்கிறனால இங்கேருந்து அங்கே ட்ருன்னு ரத்தம் வந்து இங்கே மிக்ஸ் ஆகிரும். ஒரு கண்ட்ராக்ட் ஆகும்போது இங்கேருந்து அங்கே போயிடும், பாதி அங்கேயும் பாதி இங்கேயுமே போய் சுத்தமான ரத்தம் உடம்புல எங்கேயுமே கிடைக்காது. அப்போது அந்த குழந்தை வளர்ச்சி குறைவாக இருக்கும், வளர்ச்சி குறைவாக இருக்கும். சில குழந்தைகள் அழும்போது ப்ளூ கலர் மாறிடும், ப்ளூ கலராக ஆயிரும். அப்படி அந்த வளர்ச்சி இருக்காது, ஒரு நோய் எதிர்ப்பு தன்மை இருக்காது. அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஒரு சந்தேகப்படலாம். டாக்டர்கிட்ட காட்டும்போது யூஸ்வலாக ஈஸியாக கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க. பிறக்கும்போதே சில குழந்தைகள் ரொம்ப மேஜர் டிஃபெக்ட் இருக்கும். அதை பிடிஏ நீட்டு பேட்டன் டக்டஸ் ஆர்டரியோசிஸ்ன்னு சொல்லி சில கனெக்ஷன்ஸ் வந்து க்ளோஸ் ஆகி நார்மல் கனெக்ஷன் வரணும். குழந்தை நம்ம சிசுவாக இருக்கும்போது உள்ளே கருத்தரித்து குழந்தையா பேபியாக உள்ளே இருக்கும்போது உள்ள கனெக்ஷன்ஸ் நிறையா கட் ஆயிரும். ஏன்னா அம்பிளிகஸ்ல தான் சப்ளை போகுது உங்களுக்கு. நம்ம தொப்புள் கொடி வழியாக சப்ளை போகிறது கட்டானதும் அங்கே நிறையா கனெக்ஷன்ஸ் மாறி மாறி கட்டாகி வரணும். என்ன பெரிய ஒரு அருமையான ஒரு படைப்பு. ஆனால் இதயத்தினுடைய அந்த அறைகளுமே மேலேருந்து செப்டம், அந்த இன்டர் வென்ட்ரிகுலர் செப்டம், ரெண்டு வென்ட்ரிக்கல் இருக்குது, left side right side, inter ventricular septum அப்படின்னு மேலேருந்து ஒரு தசை வளர்ந்து வரும், கீழேருந்து ஒன்று வரும், ரெண்டும் ஃபியூஸ் ஆயிரும். ஃபியூஸ் ஆகி ரெண்டுக்கும் கனெக்ஷன் இருக்காது பிறக்கும்போது. ஆனால் சில நேரம் அரைகுறையாக நின்று போகும். சில கொத்தனார் அரைகுறையாக வேலையை போட்டு போயிடறான்ல, காசு இருக்கும் ஆனால் வேலை பார்க்க மாட்டான். அவன் எங்கே கான்ட்ராக்டர் வந்து ஏதாவது ஏமாற்றிட்டு இப்போ அந்த வேலையை போட்டு போயிடுவான், பாதியில் நின்று போகும். அந்த மாதிரி ஏதாவது ஆகி போச்சுன்னா மேலேருந்து அந்த செப்டம் வரும், கீழேருந்து செப்டம் போகும், பாதியில் சின்ன நின்று போகும், சின்ன துவாரம். அப்போ வென்ட்ரிகுலர் செப்டல் டிஃபெக்ட், இந்த செப்டத்தில் இந்த டிஃபெக்ட்டுக்கு பேர் வென்ட்ரிகுலர் செப்டல் டிஃபெக்ட். அந்த வென்ட்ரிக்கிள் அதே மாதிரி ஏட்ரியம், அந்த மேலே உள்ள சேம்பர்ஸ் ரெண்டு இருக்கு இல்லையா, அதில் உள்ள அது ஏட்ரியல் செப்டல் டிஃபெக்ட். அப்போ ஏஎஸ்டி விஎஸ்டின்னு போட்டிருப்பாங்க டயக்னோசிஸில். இந்த ரெண்டுமே கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ். சில விஎஸ்டி வந்து க்ளோஸ் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிரும். குழந்தை வளர வளர அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் இல்லாமல் க்ளோஸ் ஆயிரும். ஒரு 4-5 வயசு இருக்கிற க்ளோஸ் ஆயிரும். அது மேஜராக உள்ள டிஃபெக்ட் வந்து சர்ஜிக்கல் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரின்ட்டு அது பண்ணணும். அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபாயிலேருந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும் தனியாக பார்க்கணுன்னா. இதை வந்து ரோட்டரி மூலமாக நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். அப்போலோ ஹாஸ்பிட்டலில் ஒரு டைஅப் பண்ணி அப்போலோவில் ஒரு ட்ரஸ்ட் இருக்குது, அது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட்டில் அந்த காப்பீட்டு திட்டத்துலேருந்து ஒரு சின்ன அமௌண்ட் வாங்கிக்கிறாங்க. மீதியை ரோட்டரி மேட்ச் பண்ணுது. இந்த மூணையும் சேர்ந்து ஒரு பைசா செலவு இல்லாமல் டயக்னோஸ் பண்ணுறதுமே நாங்கள் ஹார்ட் கேம்ப் போடுவோம். அப்பப்போ இருதய நோய் கண்டுபிடிக்கிறதுக்குன்னுட்டு ஒரு கேம்ப் போடுவோம். அப்போலோ ஹாஸ்பிட்டல்லேருந்தே இங்கே எல்லாம் ஸ்பெஷலிஸ்ட்லாம் வந்து தான் ஸ்க்ரீன் பண்ணி கொண்டு போவாங்க. எப்போ மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் அவங்ககிட்ட அந்த ஹார்ட் டிசீஸ் உள்ளவங்க லிஸ்ட்டு இருக்கும். அந்த லிஸ்ட்டு படி அவங்க வந்து எல்லாம் அந்த குழந்தைகள்லாம் வர சொல்லி அவங்க ஸ்க்ரீன் பண்ணி அதை எடுத்து இங்கேருந்து ஒரு அட்டெண்டரோட அந்த குழந்தைய அப்படியே அப்போலோ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் நல்ல சர்ஜரி பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக்கி நேராக வீட்டில் கொண்டு விட்ருவாங்க. இதுக்கு ஒரு பைசா செலவு கிடையாது. டிரான்ஸ்போர்ட்டேஷன், சாப்பாடு எல்லாம், அட்டெண்டர் செலவு எல்லாமே ரோட்டரி செய்யுது. இது வந்து 1000க்கும் மேற்பட்ட சர்ஜரி நம்ம ரோட்டரி 3212 மாவட்டத்தின் மூலமாக செய்தாச்சு. 1100 1200 சர்ஜரி பண்ணிடுச்சு. இப்போவும் அங்கங்கே அந்த கேம்ப் நடந்துகிட்டு இருக்கும்போது நீங்கள் அதை பயன்படுத்திக்க சொல்லலாம். யாருக்கும் அந்த ஓட்டை இருக்குன்னு சொன்னாங்கன்னா முன்னால் மற்றபடி எம்எல்ஏ கிட்ட ஃபண்டுக்கு போகணும், ஒவ்வொரு இடமா போய் எனக்கு 10 தாங்க 20 தாங்கன்னு கேட்கணும். ஒன்றும் தேவையே கிடையாது. ரோட்டரியில் டயக்னோஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்படியே ரோட்டரியில் பொறுப்பை ஒப்படைச்சிட்டாங்கன்னா போய் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு வந்துடலாம். அந்த குழந்தைக்கு ஒரு லைஃப் கொடுத்துடலாம். இது பிறவிலே உள்ள defect, atrial septal defect, ASD விஎஸ்டிங்கிறதெல்லாம் அது வந்து சர்ஜரி மூலமாக தான் குணப்படுத்தணும். குணப்படுத்தினா அதனால் எல்லா குழந்தைய போல் அந்த குழந்தையும் இருக்கும்.